ஹாய், ஹலோ, வணக்கம். Dosa to pizza உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் kanchana ஜெயக்குமார். சுவையான sundakkai வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுண்டைக்காயின்றது வந்து சில இடங்களில் கசப்பு வந்துடும் அப்படின்றதுக்காக பச்சை சுண்டைக்காயை வந்து அதிகமாக குழம்புல நம்ம சேர்த்துக்கிற பழக்கத்தை தவிர்த்து வருகிறோம். ஆனால் நம்ம வந்து அந்த சுண்டைக்காயையும் சுவையாக கசப்பு தெரியாத மாதிரி எப்படி சமைக்கலான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சுண்டைக்காய் வத்த குழம்புக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லேசாக அதை தட்டிக்கிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதைகளை அப்புறப்படுத்திட்டிங்கன்னா அதனுடைய முக்கியமான ஒரு கசப்பு தன்மை அதிலிருந்து வெளியேற்றப்படும். அப்புறமா நம்மளுடைய சுண்டைக்காய் குழம்பை செய்யலாம். இதை இப்போ நம்ம தண்ணியில் போட்டுடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தண்ணி இருக்கிற பாத்திரத்துலேருந்து இதை நம்ம விரல்களை வச்சு மெதுவாக அழுத்தம் கொடுத்து அதில் இருக்கிற விதை நீரையும் வெளியேற்றிடுவோம். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இதை நம்ம குழம்புல சேர்க்கும்போது இது கசப்பு தன்மையை போக்கிடும். நம்ம சமைக்க வேண்டிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 2 தேக்கரண்டி எண்ணெய் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். சிறிதளவு உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் எளிதில் வறுபடும். இப்போ பார்த்தீங்களா, வெங்காயங்கள் வதங்கப்பட்டு அங்கங்கே சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியை சேர்க்க போகிறதில்ல, சுண்டைக்காய்களை சேர்த்து வதக்க போகிறோம். இது ஒரு நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். இப்போ நம்ம வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு வெள்ளை பூண்டு சேர்க்க தேவையில்லை அல்லது இது உங்களுக்கு ஆகாது அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வெள்ளை பூண்டு சேர்க்க வேண்டாம். இப்போ 2 நிமிஷமாக எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த தக்காளிகளை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மஞ்சள் தூள் இது கூட சேர்த்துடலாம். இப்போது நம்ம புளி கரைசலை இது கூட சேர்க்க போகிறோம். புளி கரைசல் உபயோகப்படுத்தாதவங்க நேரடியாக புளி விழுது உபயோகப்படுத்தினீங்கன்னா அது 2 தேக்கரண்டி புளி விழுதை உபயோகப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பின் அளவை வந்து குறைச்சிக்கலாம். சிறுலேருந்து மிதமான தீயில தான் இருக்கணும். இப்போ நல்லா இது ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்படியே கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. புளி தண்ணி நல்லா கொதிச்சு சுண்டைக்காய்கள் எல்லாமே இதில் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தேங்காயை அரைச்சி பொடிகளையும் அது கூட சேர்த்து போட்டு அரைச்சி நம்ம இது கூட ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம தேங்காய் போட்டுட்டோம், மிளகாய்த்தூள், தனியாத்தூள். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அரைத்த இந்த கூழை நம்ம இப்போது குழம்பு கூட சேர்த்துடலாம்.
பார்த்தீங்களா, நல்லா அருமையாக இருக்குது. இப்போ நீங்கள் உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கிட்டு இதை வந்து மூடி வச்சு அதே மாதிரி சிறிலிருந்து மிதமான தீயில வச்சு அதே மாதிரி கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சுன்னா இந்த குழம்பு நல்லா கெட்டி தன்மை இப்போ வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சாதத்துக்கூடயோ சப்பாத்தி கூடயோ சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு பாருங்கள், நல்லா 10 நிமிஷம் கொதிச்சிட்டு இருந்திருக்கு. பார்த்தீங்களா, நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதை நம்ம தாளித்து பரிமாறலாம். நான் ஒரு சிறிய தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். ஒரு தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு மற்றும் வெந்தயத்தை போட்டுடலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பித்தோன்னா கருவேப்பிலையே போட்டுடலாம். இப்போ இதை நம்மளோட குழம்போட சேர்த்துடலாம். நம்மளுடைய sundakkai kuzhambu தயாராகிடுச்சு. இதை நீங்கள் பரிமாறும் பொழுது சிறிதளவு நல்லெண்ணெயோட பரிமாறினீங்கன்னா அதனுடைய சுவையும் மணமும் அதிகரித்து கொடுக்கும். என்ன நண்பர்களே, சுவையான இந்த sundakkai kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க இல்லையா? நல்ல சுண்டைக்காய் கசப்பே இல்லாமல் இது மாதிரி செய்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எல்லோரும் இதை மகிழ்ந்து உண்பார்கள். நீங்கள் வந்து இதை சாதம் மற்றும் இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எது கூட வேணாலும் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி செய்து சாப்பிட்டு பாருங்கள். Dosa to pizza என்றென்றும் உங்கள் நாவிற்கும் வயிற்றிற்கும் நல்லதொரு சுவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். Dosa to Pizzaக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் உங்களுடைய பிரின்சிபல் ரெசிபீஸ்க்கு dosatopizza.comக்கு விஜயம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.